கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்தில் 4 கிரக சேர்க்கை. இதில் மொதல் கிரகம் யாரு அப்படின்னா ராகு பகவான். 6ஆம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். எனக்கு எதிரிகள் அப்படின்னு பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் அவங்களால எனக்கு ஆதாயம் அப்படிதான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகள் மண்டியிடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எங்கே கடன் கேட்டாலும் கிடச்சிடும். கடன் கொடுக்குறாங்களே அப்படின்னு பெரிய லெவலில் தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க.
ரொம்ப மனசுக்குள்ளே இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதை செஞ்சாலும் நமக்கு ஒரு நிறைய பிரச்சனை வருது, ஏன் நமக்கு மட்டும் அதிகமாக பிரச்சனை வருது அப்படிங்கிற குழப்பத்திலேயே தன்னைத்தானே சில நேரங்களில் தாழ்த்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலை கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அவங்க தன்னை உயர்த்தணும்னு நினச்சி முயற்சி எடுப்பாங்க. அதுக்குள்ளேயே வந்து ஏதாச்சும் ஒரு உறவுகள் அல்லது நண்பர்கள் இவங்களை டாமினேஷன் பண்ணி இவங்களை லாக் பண்ணுவாங்க.
ஆறாம் பாகத்தில் 4 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால ரொம்ப கவனம் தேவை. எதிரிகள் இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. அவங்க எதிரிகள் புதுசு புதுசாக முளைச்சிருந்தாலும் இந்த மாதம் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. உங்களுடைய உடல் நிலையில் கண்டிப்பாக கவனம் வேணும். அதுலேயும் குறிப்பாக
7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன். நிறைய பேருக்கு காதல் மலரும். லவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வரத்துக்கான பிராப்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல திருமணத்துக்கு வரன் அமையறதுக்கான பிராப்தம். ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுங்க, டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். முழு அக்கறையும் இவங்க வேலையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய சூழ்நிலைகளில் நிறைய நல்ல முன்னேற்றம் வரும். அசால்ட்டாக இருந்துட்டால் இவங்க வேலை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கப்படும். இவங்களுடைய தொழிலில் இவங்க போட்டியாளராக யாரையும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை போட்டியாளராக நினச்சவங்க இவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. 2026 மார்ச் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக 3 ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள், டிஜே சுந்தரபாண்டியன் அவர்கள், முருகன் அடிமை ஜோதிட கஜலட்சுமி அவர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026 மார்ச் மாத ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு தீபா மேம், நீங்க சொல்ல ஆரம்பிங்க.
பொதுவாக வந்து பாருங்க, கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்தில் 4 கிரக சேர்க்கை. இதில் மொதல் கிரகம் யாரு அப்படின்னா ராகு பகவான். 6ஆம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். எனக்கு எதிரிகள் அப்படின்னு பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் அவங்களால எனக்கு ஆதாயம் அப்படிதான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகள் மண்டியிடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எங்கே கடன் கேட்டாலும் கிடச்சிடும். கடன் கொடுக்குறாங்களே அப்படின்னு பெரிய லெவலில் தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. சூரியன் இருக்கா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அரசு சார்ந்த அதிகாரிகள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைன் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு வழியும் வாய்ப்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் பாவத்தில் செவ்வாய். நான் சும்மா வந்து என்னை லைட்டாக தட்டிட்டு போயிட்டா நான் நேராக போய் காலரை பிடிச்சி சப்புன்னு ஒன்று அரைவேன். அந்த மாதிரி செய்யக்கூடாது. செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அறை அரையும் போது அவங்க 4 பேரை கூட்டிகிட்டு வந்து அவங்க உங்க கூட சண்டை வருவாங்க. கடைசியில் அட்லாஸ்ட் அவங்க தோற்று தான் போவாங்க.
இருந்தாலும் நம்மளோட கோவத்தை பேக்கெட்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் பாவத்தில் புதன் இருக்கான் அப்படின்னும் போது எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படின்னாலும் என்னோட புத்திசாலித்தனத்தினால அந்த கடனை ஈஸியாக வந்து அடைச்சிடுவேன். அப்படி ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன். நிறைய பேருக்கு காதல் மலரும். லவ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கான பிராப்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல திருமணத்துக்கு வரன் அமையறதுக்கான பிராப்தம். ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுங்க, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அழகான ஒரு 2வது திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு.
சுந்தரபாண்டியன் சார், நீங்க சொல்லுங்க. காதலை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு நல்லபடியா அமையும் அப்படிங்கிற மாதிரி தீபா மேம் சொல்லியிருந்தாங்க. உங்க பார்வையில மார்ச் மாத ராசி பலன்?
நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தான் பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ரொம்ப மனசுக்குள்ளே இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதை செஞ்சாலும் நமக்கு ஒரு நிறைய பிரச்சனை வருது, ஏன் நமக்கு மட்டும் அதிகமாக பிரச்சனை வருது அப்படிங்கிற குழப்பத்திலேயே தன்னைத்தானே சில நேரங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலை கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அவங்க தன்னை உயர்த்தணும்னு நினச்சி முயற்சி எடுப்பாங்க. அதுக்குள்ளேயே வந்து ஏதாச்சும் ஒரு உறவுகள் அல்லது நண்பர்கள் இவங்களை டாமினேஷன் பண்ணி இவங்களை லாக் பண்ணுவாங்க. அந்த லாக்கு, அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முதல் விஷயம் மேம் சொன்ன மாதிரி காதலில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. காதலில் வெற்றி பெற முன்னேற்றம், காதலில் மகிழ்ச்சி உண்டா, ஒரு முன்னேற்றம் உண்டானா சின்ன சின்ன பிரச்சனைகளால் பிரிந்த காதல் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரம் தான் இது. இவங்க வந்து இந்த மாதத்தில் மெயினாக வந்து என்ன விஷயம்னா, வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். முழு அக்கறையும் இவங்க வேலையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய சூழ்நிலைகளில் நிறைய நல்ல முன்னேற்றம் வரும். அசால்ட்டாக இருந்துட்டால் இவங்க வேலை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கப்படும். இவங்களுடைய தொழிலில் இவங்க போட்டியாளராக யாரையும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை போட்டியாளராக நினச்சவங்க இவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதில் கவனமாக இருந்தால் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
மேம் நீங்க சொல்லுங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்க தரப்புல இருந்து சில விஷயங்களை வந்து அவங்க பார்வையில சொல்லியிருந்தாங்க. உங்க பார்வையில கன்னிராசிக்கான ராசி பலன் மார்ச் மாதத்திற்கு?
மார்ச் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க எப்படி இருக்குன்னா, 6ஆம் பாகத்தில் 4 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால ரொம்ப கவனம் தேவை. எதிரிகள் இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க அவங்க. எதிரிகள் புதுசு புதுசாக முளைச்சிருந்தாலும் இந்த மாதம் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. உங்களுடைய உடல் நிலையில் கண்டிப்பாக கவனம் வேணும். அதுலேயும் குறிப்பாக தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா சின்னதாக இருக்கும்போதே டாக்டரை போய் பார்த்துருங்க. இல்லை கை வைத்தியம் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது வம்பள மாட்டிக்காமல் இருங்க. உடல் சார்ந்த அதே மாதிரி உடம்புல உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாயிடும். உடல் வந்து அதிகமாக சூடாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இப்போ நமக்கு சனி பெயர்ச்சியும் இருக்குது. ஜூன் மாதத்தில் குரு பயிற்சி இருக்கும்போது அதற்கான என்ட்ரி பாஸ் மாதிரி உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கிடச்சிரும். இந்த மாதம் மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி கேட் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் இவ்வளோ நாள் நீங்கள் போராடின விஷயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். அதை நீங்கள் இந்த வருடம் முழுவதுமே அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட 3 பேருமே பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க 3 பேருக்குமே ரொம்ப நன்றி.